Hi everyone, welcome back to Project Salvation. இந்த வீடியோல பிள்ளைகளை நேர்மையாக வளர்ப்பதில் பெற்றோரின் பங்கு எவ்வளவு முக்கியம் என்று பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Praise the Lord. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியானவருக்கே எல்லா புகழும் மாட்சிமையும் ஆராதனையும் மகிமையும் என்றென்றும் உரித்தாகுக. லூக்காஸ் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது இறைவசனங்கள். அவர், இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஒரு எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவது அவனுக்கு நல்லது என்றார். ஒரு ஊரில் ஒரு தாயும் தகப்பனும் தன் ஆறு வயது மகனை அழைத்து கொண்டு பக்கத்து ஊரில் உள்ள ஒரு மிருகக்காட்சி சாலைக்கு செல்கிறார்கள். அங்கு நுழைவுச்சீட்டு பெறும் இடத்தில் ஐந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு முப்பது ரூபாய் என்றும் பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாய் என்றும் எழுதப்பட்டிருந்தது. அந்த மகனின் தாய் தன் கணவரிடம், நம் மகனுக்கு ஆறு வயதுதான் ஆகிறது, ஐந்து வயது என்று கூறி முப்பது ரூபாய் டிக்கெட்டை பெற்றுக்கொள்வோம், இருபது ரூபாய் நமக்கு மிச்சம் என்று கூறினாராம். அவர் கணவரும் அதற்கு ஒன்றும் சொல்லாமல் தன் மனைவியை பார்த்து புன்னகைத்துவிட்டு நுழைவுச்சீட்டு தருபவரிடம் மூன்று பெரியவர்களுக்கான சீட்டை கொடுங்கள் என்று அதற்குரிய தொகையை கொடுத்துவிட்டு மிருகக்காட்சி சாலைக்குள் சென்றார்களாம். அப்பொழுது அவரது மனைவி தன் கணவரிடம், நம் மகனின் ஒரு வயதை நீங்கள் குறைத்து கூறியிருந்தால் நமக்கு இருபது ரூபாய் குறைவாக செலவாகியிருக்குமே என்று வாதிட்டாராம். அதற்கு அந்த ஆறு வயது மகனின் தந்தை தன் மகனை ஒரு புன்னகையுடன் பார்த்துவிட்டு தன் மனைவியிடம், இருபது ரூபாயை நாம் சம்பாதித்து விடலாம், ஆனால் நம் குழந்தைகள் நம்மை பார்த்தே வளருகின்றார்கள். இந்த இருபது ரூபாய்க்கு ஒரு வயதை குறைக்கலாம் என்ற பதிவை நம் குழந்தையின் மனதில் பதிய வைத்து விட்டால் நாளை இவன் இரண்டு லட்சம் ரூபாய்க்காக எந்த ஒரு பொய்யையும் கூறலாம் என்ற எண்ணம் ஒரு விஷமா விஷமரமாக வளர்ந்து நிற்கும் போது, அந்த விஷமரத்தை நாம் அழிக்க எண்ணும் போது அந்த விஷமரத்தோடு அழிவது நம் பாசமான மகனும் தான். எனவே பெற்றோர்களாகிய நாம், இது என் வாழ்க்கை, நான் என் விருப்பப்படி சுதந்திரமாக வாழ்வேன் என்று எண்ணாமல் இந்த மண்ணில் பிறந்த நம் அனைவருக்கும் குறைந்தபட்ச கடமையான அடுத்த தலைமுறையான நம் பிள்ளைகள் நம்மை பார்த்து வளருகிறார்கள் என்று உணர்ந்து வாழ பழகிக் கொள்வோம். இன்றைய பெற்றோர்கள் இருவரும் தங்கள் குழந்தைகள் மேல் இருக்க வேண்டிய கவனத்தை தங்கள் கைபேசிக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். கைபேசியை தேவைக்கு மட்டும் பயன்படுத்திவிட்டு அதை தள்ளி வைத்துவிட்டு அவரவர்கள் தங்கள் கவனத்தை குழந்தைகள் மேல் வைப்போம். அடுத்த தலைமுறையை நலமானதாக உருவாக்குவோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த நியூ இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை செல்வோம். From us here at Project Salvation, we wish you and your families a very Merry Christmas and a blessed New Year. God bless.